சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். எச்சரிக்கை, ஹெல்சானா பேரில் போலி இமெயில், காட் விவரங்களை திருட முயற்சி. சுவிஸில் முஸ்லிம் ஆசிரியை ஹிஜாப் அணிந்து வந்தமையால் பணி நீக்கம். தங்க விற்பனையில் எழுபத்து நான்கு வயது மூதாட்டியிடம் ஏமாற்றிய வெளிநாட்டு வணிகர் கைது. சுவிட்சர்லாந்தில் பாலியல் சுரண்டலுக்குள்ளான நூற்று முப்பது பேர் அடையாளம். இந்தோனேஷியா எரிமலையில் சுவிஸ் சுற்றுலா பயணி தவறி விழுந்து காயம். ஆர்காவ் கண்டோனில் போலீஸ் வாகனத்தில் அழைத்துச் சென்ற கைதி தப்பியோட்டம்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் விடிஎஸ் பினான்ஸ் நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். விடிஎஸ் பினான்ஸ் சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
தொடர்பென விரிவான செய்திகள். செயின்ட் காலனில் உள்ள எஷன்பாக் நகரின் ஒரு பள்ளி ஒரு முஸ்லிம் ஆசிரியை ஹிஜாப் அணிந்து வருவதால் அவரை வேலைக்கு ஏற்க மறுத்துள்ளது. இந்த ஆசிரியை அந்த பள்ளியில் பணியாற்ற விண்ணப்பித்ததும் மாணவர்களுக்கு நடுநிலையான கல்வி வழங்கப்படாதென்ற காரணத்தை முன்வைத்து பல பெற்றோர் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தனர். பெற்றோர்களின் அழுத்தம் காரணமாக பள்ளி நிர்வாகம் அந்த ஆசிரியைக்கு வேலை வழங்காத முடிவை எடுத்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் பள்ளிகளில் ஹிஜாப் அணிய தடை செய்வதற்கான பொதுவான சட்டம் எதுவும் இல்லை. இருப்பினும் இத்தகைய சம்பவங்கள் ஏற்கனவே பல முறை நடந்துள்ளன. உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு ஜெனீவாவில் ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியை வகுப்பின் போது ஹிஜாப் கழட்ட மறுத்ததால் பணி நீக்கம் செய்யப்பட்டார். அவர் இந்த முடிவுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தும் சுவிஸ் உச்ச நீதிமன்றம் அவரின் மனுவை நிராகரித்தது. பின்னர் ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் பொதுப்பள்ளிகளில் மாணவர்கள் மதச்சார்பற்ற கல்வி பெறும் உரிமை ஆசிரியையின் மத தடுப்பு உரிமையை விட முக்கியமானது என்ற தீர்ப்பை வழங்கியது. இந்த சம்பவம் மத மற்றும் கல்வி உரிமைகளுக்கு இடையிலான குழப்பமான நிலையை மீண்டும் பேசுவதற்கான தேவை உள்ளதை காட்டுகிறது.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாநில காவல்துறை ஹோகனில் புதன்கிழமை நடைபெற்ற ஒரு தங்க விற்பனையை சோதனையிட்ட போது மோசடி செய்ததற்கான சந்தேகத்தில் ஒரு ஜெர்மன் வணிகரை கைது செய்துள்ளது. இந்த தங்கம் வாங்கும் நிகழ்வு ஒரு ஹோட்டலில் நடைபெற்றது. இதற்கு முன் பிரசார கடிதங்கள் மூலம் விளம்பரம் செய்யப்பட்டது. போலீசார் அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட முப்பத்தி இரண்டு வயது ஜெர்மன் வணிகரும் எழுபத்தி நான்கு வயது சுவிஸ் நபரும் ஹோட்டலில் பேசிக்கொண்டு வெளியே செல்வதை கவனித்துள்ளனர். பின்னர் மேற்கொண்ட விசாரணையில் அந்த வணிகர் மூதாட்டியின் பொன்னகைகளை பல ஆயிரம் சுவிஸ் பிராங்குகள் மதிப்புள்ளதை வெறும் மூவாயிரம் பிராங்குகளுக்கே வாங்கியிருந்தமை தெரிய வந்தது. அந்த வணிகர் சுவிஸில் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்படாதவராக இருப்பதும் தங்கம் வாங்கும் போது சட்டப்படி பயன்படுத்த வேண்டிய தரம் தேர்ந்த துல்லிய காசோலை இல்லாமல் செயல்பட்டதும் கண்டுபிடிக்கப்பட்டது. காவல்துறை அவரது வாகனத்தையும் பல ஹோட்டல் அறைகளையும் சோதனையிட்டது. இதன்போது பல ஆயிரம் பிராங்குகளும் யூரோக்களும் கைப்பற்றப்பட்டன. இது தொடர்பில் நகைகளை விற்பனை செய்யும் பொதுமக்களுக்கு சரியான முகவர்கள் அல்லது வணிகர்களை தெரிவு செய்யுமாறும் போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாலியல் சுரண்டலை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஐரோப்பிய போலீஸ் அமைப்பான யூரோபோல் ஒருங்கிணைந்த ஆபரேஷன் செயின் எனும் மாபெரும் சர்வதேச நடவடிக்கையில் சுவிட்சர்லாந்தும் கலந்து கொண்டது. இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக சுவிட்சர்லாந்தில் உள்ள பதினோரு கண்டோன்களில் உள்ள பார்கள், மசாஜ் ஸ்பா உள்ளிட்ட நூற்று நாற்பத்தி எட்டு இடங்களில் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் மொத்தம் நானூற்று ஐம்பத்து ஏழு பேர் போலீசாரால் சோதனைக்குட்படுத்தப்பட்டனர். இதன் மூலம் நூற்று முப்பது பேர் சாத்தியமான பாலியல் சுரண்டலுக்குள்ளான மனித கடத்தல் பாதிப்பாளர்கள் என அடையாளம் காணப்பட்டனர். ருமேனியாவைச் சேர்ந்த சில சந்தேக நபர்கள் குறித்த விசாரணைகளின் காரணமாக ருமேனிய போலீசாரும் நேரடியாக சுவிட்சர்லாந்தில் உள்ள விசாரணைகளில் கலந்து கொண்டனர். இது இந்த குற்றச் செயல்கள் சர்வதேச அளவில் தொடர்புடையவை என்பதற்கான முக்கியமான சான்றாகும். சுவிட்சர்லாந்தில் பெடரல் போலீஸ் இந்த நடவடிக்கையை தலைமைத்துவமாக நடத்தி வந்துள்ளது. இதன் மூலமாக ஒவ்வொரு மாநில போலீசும் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கான அனுபவமும் தகவல் தொடர்பு வலையமைப்பும் பலப்படுத்தப்பட்டன. வலைஸ் கண்டோனில் மட்டும் ஏழு மசாஜ் சலூன்கள் சோதனை செய்யப்பட்டன. ஆனால் அங்கே நேரடியாக மனித கடத்தல் தொடர்பான தடயங்கள் கண்டறியப்படவில்லை. இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கம் சட்ட ஒழுங்கு நிலைமை மட்டுமல்லாமல் பாதுகாப்பற்ற சூழ்நிலைகளில் வாழும் பெண்கள் மற்றும் தொழிலாளர்களை பாதுகாக்கும் விழிப்புணர்வையும் உருவாக்குவதுதான். பாலியல் தொழில்களில் குற்றவியல் சூழ்நிலைகளை எதிர்த்து அவற்றில் சிக்கியவர்களுக்கு உதவ சுவிட்சர்லாந்து தொடர்ந்து தன்னிலை நிலைநாட்டுவதை இந்த நடவடிக்கை மீண்டும் நிரூபித்துள்ளது. இத்தாலியின் சிசிலி தீவுகளில் ஒன்றான சாலினா தீவில் நடைப்பயணத்தில் ஈடுபட்டிருந்த ஒரு சுவிஸ் பெண் கடந்த புதன்கிழமை காலெலும்பு முறிவுடன் கடுமையாக காயமடைந்தார். ஐம்பத்தொரு வயதுடைய அந்த பெண் சாலினா தீவில் உள்ள மொன்டே பாசா டெல்லே பெல்சி என்ற மலைப்பாதையை தொடர்ந்த போது தவறி விழுந்து கால் முறிந்துள்ளதாக ஜிரோனேல் டி சிசிலியா பத்திரிகை தகவல் அளித்துள்ளது. அந்த பாதை சாண்டா மரியா சாலினா நகராட்சிக்குள்ளுள்ள வால்டிச்சியசா பகுதியை நோக்கி செல்கிறது.
இரவு நேரம் விரைவில் வந்துவிடும் என்பதால் பெரிதும் பயந்துவிட்ட அந்த பெண் அழுது கொண்டு சாலினா தீவின் இயற்கை காப்பு குழுவின் மேற்பார்வையாளர் ஒருவரை அழைத்துள்ளார். உடனடியாக அவர் மீட்பு பணி குழுவினருக்கு தகவல் வழங்கினார். மீட்புக் குழுவில் மருத்துவர்கள், சாமானியர்கள், காவல்துறை அதிகாரிகள் குழுவினர் உடனே செயலில் ஈடுபட்டனர். குறித்த பெண் கொடுத்த இடத்தகவலுக்கிணங்க அவரை அவர்கள் கண்டுபிடித்து முதலில் ஒரு சேவை வாகனத்தில் கொண்டு வந்து பின்னர் ஹெலிகாப்டரில் மெசினா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவின் லொம்பக் தீவில் உள்ள புகழ்பெற்ற ரிஞ்சானி எரிமலையில் நாற்பத்து ஆறு வயதான சுவிஸ் சுற்றுலா பயணி ஒருவர் கடுமையாக காயமடைந்துள்ளார். அவர் தனது மகளுடன் ஓர் உள்ளூர் வழிகாட்டியோடு சேர்ந்து மலையில் இறங்கிக் கொண்டிருந்த போது மழையால் வழுக்கிய நிலத்தில் தவறி விழுந்ததாக கூறப்படுகிறது. விழுந்த பின்னர் அவர் நன்றாக நடக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார். இதையடுத்து மீட்பு படையினர் வந்தடைந்து அவரை காயம் அதிகமாக பரவாமல் நிலைப்படுத்தியுள்ளனர். பின்னர் ஹெலிகாப்டரில் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அவர் கொண்டு செல்லப்பட்டார். அதிகாரிகளின் தகவலின்படி அவருக்கு ஒரு கால் மற்றும் ஒரு கை ஆகியன முறிந்துள்ளன. ரிஞ்சானி மலையின் உயரம் மூவாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஆறு மீட்டர்களாகும். இது இந்தோனேஷியாவில் உள்ள இரண்டாவது உயரமான எரிமலையாகும். கடந்த மாதம் இதே பகுதியில் பிரேசிலில் இருந்து வந்த ஒரு பெண் சுற்றுலா பயணி உயிரிழந்த சம்பவம் நடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மழை நேரங்களில் இந்த பாதை மிகவும் அபாயகரமாக மாறும். எனவே பயணிகள் பாதுகாப்பு முறைகளை கடைபிடித்து அனுபவமுள்ள வழிகாட்டியோடு மட்டுமே பயணிக்க வேண்டும் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது. சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே.
அல்பேனியாவைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயது இளைஞர் ஒருவர் ஆர்காவ் கேண்டோன் பாடனில் போலீஸ் வாகனத்தில் ஏறுவதற்கு முன் தப்பிச் சென்றுள்ளார். அப்போது அவர் கைவிலங்கு அணிந்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் வியாழக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு முன்னதாகவே நடந்துள்ளது. தகவல் கிடைத்தவுடன் போலீசார் பல்வேறு தேடல் நாய்கள் உதவியோடு விரிவான தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். இருந்தும் மதியம் வரை அந்த கைதி பிடிபடவில்லை. கைதி பொதுமக்களுக்கு ஆபத்தானவர் அல்ல என போலீசார் கூறியுள்ளனர். தப்பியோடியவர் கருப்பு பேண்ட், கருப்பு ஜாக்கெட் மற்றும் வெள்ளை காலணிகளை அணிந்திருந்தார். தப்பியோடிய இளைஞரின் புகைப்படத்தையும் போலீசார் தற்போது வெளியிட்டுள்ளனர். இவரை பற்றிய தகவல்கள் தெரிந்தவர்கள் உடனே போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
சூரிச் நகரைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயது நபர் ஒருவர் பொது இடங்களில் அநாகரிகமாக நடந்து கொண்ட போதிலும் சிறை தண்டனையிலிருந்து தப்பித்துள்ளார் என்று லிமட்லர் சைடுங் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. கடந்த மார்ச் மாதம் இந்த நபர் முதலில் ஒரு எஸ்பான் ரயிலில் பயணி ஒருவர் முன்னிலையில் தன்னை அநாகரிகமாக அம்பலப்படுத்தினார். இரண்டு நாட்களுக்கு பிறகு ஒரு பேட்மிண்டன் அரங்கில் ஒரு பெண் பணியாளர் முன்னிலையில் அதே செயலை மீண்டும் செய்துள்ளார். அதற்கு முன்பு அவர் ஒரு ஐஸ் டீ ஆர்டர் செய்திருந்தார். பின்னர் திடீரென தனது பேண்டை இறக்கி அநாகரிகமாக நடந்து கொண்டுள்ளார். இரு சம்பவங்களையும் சூரிச் லிமட் வழக்கறிஞர் அலுவலகம் வன்மையாக கண்டித்துள்ளது. குறிப்பாக பேட்மிண்டன் அரங்கில் நடந்த சம்பவத்தை கடுமையான வழக்காக கருதியுள்ளது. இந்த நபர் மனநல பிரச்சினைகள் உள்ளவர்களுக்கான கவனிப்பு மையத்தில் வசிப்பதாக லிமட்லர் சைடுங் மேலும் தெரிவிக்கிறது. இதற்கு சில நாட்களுக்கு முன்பு இவர் நகர மருத்துவமனையான சூரிச் வைட் மருத்துவமனைக்கு தடையில் இருந்த போதிலும் அங்கு அத்துமீறி நுழைந்துள்ளார். இதுவும் தற்போது சட்ட ரீதியாக கருத்தில் கொள்ளப்பட்டுள்ளது. இதன் விளைவாக ஆயிரத்து எண்ணூறு பிராங்குகள் அபராதமாகவும் எண்ணூறு பிராங்குகள் வழக்கு செலவாகவும் மொத்தம் இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபது பிராங்குகள் செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. பேட்மிண்டன் அரங்க சம்பவத்துக்கு பிறகு இவர் ஏற்கனவே ஒரு நாள் தடுப்பு காவலில் இருந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சைபர் குற்றவாளிகள் இப்போது ஹெல்சனாவின் பெயரில் போலி இமெயில்களை அனுப்பி மக்கள் எண்ணிக்கையை குறிவைக்கும் மோசடியை மேற்கொண்டு வருகின்றனர். நானூற்று எண்பது சுவிஸ் பிராங்க் திருப்பிச் செலுத்தப்படும் எனும் வாக்குறுதிகளோடு வரும் இமெயிலில் ஒரு பொய்யான ரீஃபண்ட் படிவத்தை நிரப்பச் சொல்கின்றனர். இதில் உங்கள் கிரெடிட் கார்டு விவரங்களை பெறுவதே அவர்களின் இலக்காகும். இவர்கள் அனுப்பும் இணையதள இணைப்பு மிகவும் நம்பிக்கை அளிக்கும் வகையில் இருக்கும். ஆனால் உங்கள் தகவல்களை உள்ளிடும் தருணத்தில் உங்கள் கிரெடிட் கார்டு உடனே டெபிட் செய்யப்படும். அதன் பிறகு உங்கள் வங்கியிலிருந்து வரும் பாதுகாப்பு ஓ டி பி எஸ் எம் எஸ் குறியீட்டையும் அவர்கள் கோருகிறார்கள். இரட்டை பாதுகாப்பு முறையை தாண்டி பணம் திருட முயற்சியை மேற்கொள்கிறார்கள். இவ்வாறான மின்னஞ்சல்கள் வந்தால் அவற்றை சைபர் கிரைம் போலீஸ் டாட் சிஎச்சுக்கு அனுப்பிவிடுங்கள் என்றும் உடனே அந்த மின்னஞ்சலை அழிக்கவும் அல்லது உங்கள் ஸ்பாம் அல்லது ஜங்க் கோப்புறையில் நகர்த்தவும் என்றும் எப்போதும் இமெயிலில் வரும் இணையதள இணைப்புகளை கிளிக் செய்யாதீர்கள் என்றும் உங்கள் தனிப்பட்ட வங்கி தகவல்களை பிறர் கோரும் போது எந்த நேரத்திலும் அதனை பகிர வேண்டாம் என்றும் சந்தேகம் இருந்தால் நேரடியாக அந்த நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு சரிபார்க்கவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஏற்கனவே உங்கள் தகவல்களை கொடுத்திருந்தால் உங்கள் வங்கியை உடனடியாக தொடர்பு கொண்டு கார்டுகளை முடக்கச் சொல்லுமாறும் அருகிலுள்ள மாநில காவல் நிலையத்தில் முன்பதிவு செய்து புகார் அளிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சூரிச் கண்டோனல் காவல்துறை ஒரு மாத கால விசாரணை மற்றும் எல்லை தாண்டிய தேடுதலுக்கு பிறகு ஒபர்கிளாட்டில் ஜூன் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடந்த கொலை வழக்கில் சந்தேகிக்கப்பட்ட இருபத்தி ஏழு வயது எரித்திரிய நபரை கைது செய்ததாக அறிவித்துள்ளது. இந்த நபர் ஜூலை பதினாறாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து முப்பது மணியளவில் சூரிச் மத்திய ரயில் நிலையம் அருகே கைது செய்யப்பட்டுள்ளார். ஜூன் மாதம் பதினான்காம் தேதி மாலை ஓபர்கிளாட்டில் உள்ள ஓர் அடுக்குமாடி குடியிருப்பில் பதினெட்டு வயது இளைஞரின் உயிரற்ற உடலை காவல்துறையினர் கண்டெடுத்திருந்தனர். ஆரம்பத்திலிருந்தே விசாரணையாளர்கள் இதை வேண்டுமென்றே செய்யப்பட்ட கொலையாக கருதி கொலை வழக்கு விசாரணையை தொடங்கியிருந்தனர். பின்னர் தெரிய வந்த தகவல்களின்படி கொலையாளி பாதிக்கப்பட்டவரின் குடியிருப்பு தோழராக இருந்தவர் என்றும் கொலை நடந்த மாலையில் இருவருக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. ஜூலை ஏழு அன்று காவல்துறை சந்தேக நபரின் புகைப்படத்தை பொதுவில் வெளியிட்டு எல்லை தாண்டிய தேடுதல் நடவடிக்கையை தீவிரப்படுத்தியிருந்தது. ஏனெனில் சந்தேக நபர் வெளிநாட்டுக்கு தப்பியிருக்கலாம் என்று கருதப்பட்டது. காவல்துறையினரின் சாமர்த்தியமான செயல்பாடு காரணமாக சந்தேக நபரை அடையாளம் கண்டு உடனடியாக அவரை தடுத்து நிறுத்தியுள்ளனர். கொலையின் காரணங்கள் மற்றும் சூழ்நிலைகள் இன்னும் தெளிவாகவில்லை. விசாரணையாளர்கள் நிகழ்வின் விவரங்களை மீண்டும் கட்டமைக்க தொடர்ந்து ஆய்வினை செய்து வருகின்றனர். இதற்கிடையில் பொது வழக்கறிஞர் அலுவலகம் கட்டாய தடுப்பு காவல் கோரி நீதிமன்றத்தில் மனுவை தாக்கல் செய்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க கண்ணி டாட் காம் நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. கண்ணி டாட் காம் உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.